எங்கள் உயிர் மூச்சாக விளங்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அவர்கள் ஒரு ஈர்ப்பு சக்தி பல பல நல்ல உள்ளங்களை எப்போதும் ஈர்க்கக்கூடியவர் இளைஞர்கள் இளம்பெண்கள்கள் தாய்மார்கள் என தளபதி பின்னால் ஒரு படையே இருக்கிறது இந்த கொள்கை குடும்பத்தில் ஒரு முக்கியமான மாமனிதர் சேர்ந்துள்ளார் அரசியலில் அரை நூற்றாண்டு காலம் அனுபவம் கொண்ட அண்ணன் செங்கோட்டேன் தான் அது கட்சிக்கு விசுவாசம் தலைமைக்கு மரியாதை தொண்டர்களுக்கு அரவணைப்பு இதுதான் அவரது அரசியல் இலக்கணம் அண்ணன் திரு செங்கோட்டேன் அவர்களை தமிழக வெற்றி கழகத்திற்கு

கேளுங்க நான் பேசி அவங்களும் அனைவருக்கும் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் இன்று அதிமுகவிலிருந்து அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அவருடைய அரசியல் வரலாறு எல்லாருக்கும் தெரியும் கிட்டத்தட்ட மூன்று தலைமுறையை கடந்த ஒரு வரலாறு இன்று தமிழக மக்கள் அனைவரும் முடிவெடுத்து விட்டார்கள் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தான் முதல்வராக வரப்போறார் என்று அது அனைவருக்கும் இன்று வெட்ட வெளிச்சமாக தெரிந்து வருகிறது தமிழகத்தின் எதிர்காலம் எங்களுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்களின் கரங்களை வலுப்படுத்த எங்களுடன் இணைந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அனைவரும் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி வணக்கம் கேட்க தள்ளி நீங்கள்

பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பித்து இவ்வளோ மக்கள் ஆதரவுடன் தமிழர் வெற்றி கழகம் வளர்ந்து வரும் சூழ்நிலை சூழ்நிலையில் மேலும் கழகத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக அதை நூற்றாண்டு அரசியல் அரசியல் அனுபவம் பெற்ற ஒன்பது முறை எம்எல்ஏவாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்கள் பணியாற்றிய தமிழ் மக்களின் ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் அன்பையும் நம்பிக்கையும் பெற்ற தலைவர்

தமிழக வெற்றிக் அமோக வெற்றி பெற்று இந்த தலைவர் அவர்கள் முதலமைச்சராக ஆட்சி ஆட்சியில் அமர்ந்து சிறப்பான ஒரு மக்களாட்சியை வழங்குவார் அதற்கு அண்ணன் திரு செங்கோட்டையன் அவர்கள் உறுதுணையாக இருப்பார் என்ற நம்பிக்கையுடன் அவரை வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன் நன்றி வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம் வரலாறு திரும்புகிறது மீண்டும் சொல்கிறோம் வரலாறு திரும்புகிறது தன்னுடைய இருபத்தி ரெண்டு வயதில் எப்பொழுதும் மன்னன் எடுத்த முடிவுதான் ஒரு புதிய வரலாற்றை உருவாக்கியது அன்றைக்கு புரட்சி தலைவர் அம்மாவுடன் சென்றார் மூன்றாவது முறையாக வாழ்க்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு புதிய வரலாற்றை உருவாக்க தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்து ஒரு புதிய வரலாற்றை உருவாக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடல்வெட்டி கழகத்தின் முதல்வர் நம்முடைய தலைவர் விஜய் அவர்களை முதல்வராக்க அடுத்த ஒரு வரலாற்றை உருவாக்கிக் கொண்டிருக்கிறோம் வரலாற்றை உருவாக்க முன்னைய தினம் ஒரு முடிவு எடுக்கப்பட்டது அண்ணனம் வந்து எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் தெரியும் அதனாலதான் நேர்ல இருந்து பார்த்திருப்பீங்க தேசிய கட்சிகளிலிருந்து ஆளு கட்சி வரைக்கும் அண்ணா பின்னாடி ஃபுல்லா இருந்து இருந்தாங்க ஆனா அவருடைய முடிவு எப்படி தீர்க்கமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுலயும் எண்பத்தி ஒன்பதிலையும் இருந்ததோ அதே மாதிரி இருபத்தி ஆறு ஒரு முதலமைச்சரை உருவாக்க தமிழகத்தின் ஊழல் இல்லாத நேர்மையான ஒரு புதிய நிர்வாகத்தை உருவாக்க இன்றைக்கு எங்களோட இணைந்திருக்கிறார்கள் பொதுவா தமிழக வெற்றிக் கழகம் இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய ஆதரவு தெரிஞ்சது மொத்தமே ஆறு மாவட்டம் போகும்பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து எந்த அளவுக்கு ஆர்கானிக்கா வந்தாங்கன்னு தெரியும் அண்ணா கூட கேட்டு திரும்ப சொன்னாரு தமிழக வெட்டி கழகத்துக்கு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் கேஸ் ஆயிடுச்சு இன்னும் ஒரு பத்து பர்சன்டேஜ் ஒர்க் பண்ணா போதும் இளைஞர்கள் ஃபுல்லா இருக்கிறாங்க இந்த நாற்பது வயசுக்கு மேல இருக்கவங்க எல்லாம் பதினெட்டு வயசுல இருந்து எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் தொண்ணூறு வயசு வரைக்கும் நம்ம இன்வெர்ட் ஒரு பயணத்தை உருவாக்கும் அண்ணன்ங்கிறது வந்து உள்ள பேசிட்டு இருந்தாரு அந்த அளவுக்கு ஐம்பத்தஞ்சு வருஷமா உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒரு கட்சியில் இருந்து வெற்றியும் தோல்வியும் இழப்புகளிலும் கூட இருந்தது வெற்றி மட்டுமல்ல பல்வேறு இழப்புகளிலும் அண்ணம் வந்து அந்த தலைமை இருந்து மிகப்பெரிய ஒரு அனுபவம் தமிழக வெற்றி கழகத்துல இளைஞர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய வேகம் இருக்கு எங்களுக்கு அது அனுபவத்தோட அண்ணன் வந்திருக்கிறாரு எங்க பொதுச் செயலாளர் ஆனந்தன் இருக்கிறாரு அந்த மாதிரி இந்த வேகத்தோட இந்த அனுபவம் இணையும் பொழுது இருபத்தி ஒரு பெரிய வரலாற்றை உருவாக்குவோம் அதற்கான அண்ணனுடைய அனைத்து ஆலோசனைகளும் அவருடைய வேலைகளும் இணைந்து எங்கள் நாங்களாம் சேர்ந்து இணைந்து ஒரு விஷயத்தை உருவாக்கணுங்கிறத நாங்கள் பதிவு பண்றோம் அண்ணனை எல்லோரும் தமிழக வெட்டிகளுக்கு ஒன்றரை கோடி தொண்டர்களும் இன்றைக்கு மிக மிக ஒரு ஆர்வத்துடன் வரவேற்கிறோம் அண்ணன் அவர்களை வருக ஒரு புதிய வரலாற்றை உருவாக்குவோம் நன்றி பத்திரிக்கை நண்பர்கள் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன் இரண்டு நாட்களாக நீங்கள் படும் பாடுகள் எவ்வளவு கஷ்டத்தோடு உங்கள் பயணங்களை மேற்கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் கண்கூடாக பார்த்து எவ்வளவு இடர்பாடுகளுக்கு இடையில் என்னை பின்தொடர்ந்து வருவது எவ்வளவு கடினம் என்பதையும் தெரிந்து என்னை பல வகையிலே தொடர்பு துரத்தி நீங்கள் பிடித்தீர்கள் என்பது எனக்கு தெரியும் அப்படி உழைக்கக்கூடியவர் நீங்கள் உங்களுக்கு வாழ்த்து சொல்வது மட்டுமல்ல நீங்கள் எல்லோரும் நாட்கள் இறைவனர்களால் எல்லா சிறப்புகளும் பெற வேண்டும் என்ற வாழ்த்துக்களை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன் தொலைக்காட்சியிலே பணியாற்றுகிற நண்பர்கள் அதேபோல் பத்திரிக்கை நண்பர்கள் ஊடகங்கள் அனைத்துமே ஒவ்வொருக்கொரு போட்டி போட்டுக்கொண்டு கடுமையாக உழைத்து அவர் பணியாற்றுகிற அந்த நிறுவனத்திற்கு நற்பெயரை கொண்டு வர வேண்டும் என்பதற்கு நீங்கள் உழைப்பென்பது சாலை சிறந்ததாக மட்டுமல்ல எல்லோரும் போட்டுகின்ற அளவிற்கு உங்கள் பணிகள் அமைந்திருக்கிறது அதற்காக எல்லோருடைய சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைவரால் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த இயக்கம் துவங்குகிற போது தலைவருக்கு பின்னாலே அணிவகுத் தோண்டர்களில் தொண்டர்களில் நான் ஒருவன் புரட்சித் தலைவரால் ஈர்க்கப்பட்டு எழுபத்தைந்திலே பொதுக்குழு கோவையிலே பிரசிடன்ட் ஹாலில் நடைபெறுகிற போது அதற்கு முழு பொறுப்பையும் அண்ணன் அரங்கனாய் மணிமாறன் என்னிடத்திலே ஒப்படைத்தார் அந்த பணிகளை தலைவர் பாராட்டுகின்ற அளவிற்கு அந்த பணிகளை நாங்கள் முடித்து அவர் இருக்கின்ற சத்யாசுடியோரிலே சந்திக்கின்ற போது அவர் என்னை கட்டிப்பிடித்து தழுவி ஒரு இளைஞராக இருக்கிற நீங்கள் இந்த பணிகளை ஆற்றி இருக்கிறேன் நான் பாராட்டுகிறேன் என்று பாராட்டினான் அப்போதெல்லாம் எதிர்கட்சியை சார்ந்தவர் சொன்னார்கள் இந்த கட்சி நூறு நாட்கள் கூட நடக்காது நூறு நாட்களிலே நூறு நாள் படம் என்று சொல்வார்களே அதை போல மறைந்துவிடும் என்று சொன்னார் ஆனால் பேரைஞர் அண்ணா அவர்களால் பாராட்டப்பட்டவர் புரட்சித் தலைவர் அண்ணா அவர் சொல்லுகிற போது இந்த இயக்கம் இன்றைக்கு வெற்றி பெற்று இருக்கிறது என்னை நீங்கள் காண வந்திருக்கையில் நான் முதலமைச்சர் என்ற முறையில் என்று சொல்லி என்னை வெற்றி வைத்தவர் குண்டடி விட்டு கிடக்கிறார் அவரை பார்த்துவிட்டு வாருங்கள் என்று அண்ணாவால் அடையாளம் காட்டப்பட்டு முன்ன பாராட்டுதலை பெற்றவர் புரட்சித்தவர் அவர் தன்னுடைய காலத்திலிருந்து அவருடைய பணிகள் என்பது மூன்று முறை தமிழ்நாட்டில் முதலமைச்சராக அறிந்தே அமர்ந்தார் பத்தாயிரம் மைலுக்கு அப்பாலே சிகிச்சை பெறுகிற போது தமிழ்நாட்டிலே கால் வைக்கிற போது அவர்தான் தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர் என்ற வரலாற்றை படைத்தான் அந்த தலைவர் மறைந்ததற்கு பிறகு இயக்கம் இரண்டு கூறுகளாக போகிற போதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் புரட்சித்தலைவர் அம்மாவுடைய வழியிலே நான் பயணத்தை மேற்கொண்டேன் புரட்சித்தலை அம்மா அவர்களும் அப்படி சுற்றுப்பயணமாக இருந்தாலும் சரி பல்வேறு ஆலோசனைகள் கேட்கின்ற போது பல்வேறு நண்பர்களோடு நானும் இணைந்து அந்த பணிகளை நான் மேற்கொண்டிருக்கிறேன் புரட்சி பாராட்டுதலை பாராட்டுதலே பெற்றிருக்கிறேன் எமையுமே தன்னுடைய தலையிலே விழுகிறதென்றாலும் கூட சறுக்காமல் வழுக்காமல் இந்த இயக்கத்திற்காகவும் எனக்காகவும் தன்னை அர்ப்பணித்தவர் என்று ஒரு பெரிய கேசட் உங்களுக்கு தெரியும் என்னுடைய திருமணத்திலே மட்டுமல்ல திருச்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூட அந்த அளவுக்கு பாராட்டினான் ஆனால் இன்றைக்கு இருக்கிற நிலைகள் வேறு இன்றைக்கு நான் அதை சொல்வதற்கு காரணம் புரட்சித் தலைவி அம்மா பிறகு ஆட்சி நடத்தினோம் நடத்தியதற்கு பிறகு காலச்சூழலில் பல்வேறு கூறுகளாக மூன்று கூறுகளாக இயக்கம் பிரிந்தது நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் எல்லோரும் அந்த கருத்துக்களை வலியுறுத்தினோம் ஆனால் அந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டதை தவிர செயல்படுத்த இயலவில்லை ஆகவேதான் இன்றைய சூழ்நிலையில் ஒரே ஒரு கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன் நான் என்று ஒருவன் நினைத்தால் நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று கண்டித்து விடுவார் பார்த்து கொள்வார் ஆண்டவன் தான் என்று பார்த்து கொள்வார் இதுதான் இன்றைய சூழ்நிலை இறைவன் எல்லோருக்கும் மேலே இருக்கிறான் இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் ஆகவே தான் அந்த அடிப்படையில் என்னுடைய பயணங்களை மேற்கொள்கிற போது முதலில் பொறுப்புகளை எடுத்தார்கள் எல்லோரும் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று நான் தேவர் ஜெயந்திக்கு சென்று எல்லோருடையும் பேச வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த நிகழ்ச்சிக்கு நான் சென்றேன் சென்று திரும்பி இரண்டாம் நாட்களுக்குள்ளேயே உறுப்பினர் பதவி கூட எடுத்து விட்டார் ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் இந்த இயக்கத்திற்காக ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்த எனக்கு கிடைத்த பரிசுதான் உறுப்பினர் பதவி கூட எடுக்கப்பட்டிருக்கிற நிலை இருக்கிறது என்னோடு மட்டுமல்ல என்னை சார்ந்தவள் அந்த பதவிகளை எடுத்தார் அதோடு அவர் நின்றுவிடவில்லை மகேஷ் என்பவர் அவருடைய தந்தை மாமன் ஒரு விபத்திலே இறந்து விட்டார் காங்கேயத்திற்கு அருகாமிய அவருடைய இல்லத்திற்கு சென்று துக்கத்தை விசாரித்தவுடன் நீ ஏன் அனுமதித்தார் அவரை என்று அடிப்படை உறுப்பினர்ந்து அவர் நீக்கப்பட்டார் துக்கத்துக்கு செல்வதே வேதனைக்கு சென்று விசாரிப்பதே தவறு என்று அந்த இளைஞரை ஒரு பொறுப்பிலே இருக்கின்றவரை அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டது என்பது இருவரிலும் தமிழகத்தின் வரலாற்றில் நடைபெறாத ஒன்று என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் அதற்கு பிறகு என்னுடைய முடிவை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு தெளிவான முடிவுகளை மேற்கொண்டுதான் நேற்றைய தினம் சட்டமன்ற உறுப்பினருடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இன்றைக்கு கழகத்திலே தமிழக வெற்றி கழகத்தில் நான் இணைந்திருக்கிறேன் ஏன் இங்கே இணைந்தார்கள் ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடும் இதற்கு காரணங்கள் இருக்கிறது இன்று திமுக வேறு அண்ணா திமுக வேறு என்பது தெரியாத ஒன்றல்ல இரண்டும் ஒன்றாக இணைந்துதான் பயணங்களை மேற்கொண்டு வருகிறார் என்பதை நாடு அறிந்து கொண்ட ஒன்றாக இருக்கிறது இதே ஊடக நண்பர்களுக்கு நன்றாக தெரியும் ஏன் என்று சொன்னால் நாட்டில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சி தேர்தல் இருக்கின்ற போது ஆளுநடத்திலே கொடுக்கப்பட்ட மனு அதற்கு பிறகு நாங்கள் என்ன நடவடிக்கை மேற்கொள்கிறோம் என்று சொன்னதோடு சரி அதற்கு பிறகு அவங்களுடைய பயணங்கள் எப்படி இருக்கிறது எப்படி நடைபெறுகிறது என்பதை பத்திரிக்கை நண்பர்களுக்கோ மக்களுக்கோ நான் சொல்ல தேவையில்லை ஆனால் என்னுடைய பயணத்தை பொறுத்தவரையிலும் ஒரு தூய்மையான ஆட்சி தமிழகத்திலே மலர்வதற்கு வெற்றி இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் இளவல் நம்முடைய வெற்றி பயணத்தை மேற்கொண்டிருக்கிற விஜய் அவர்கள் ஒரு மாபெரும் இயக்கத்தை உருவாக்கி மக்கள் மனதிலே இடம்பெற்றிருக்கிறார் இங்கே வந்த பத்திரிகை நண்பர்களே அவருடைய குழந்தைகளை கேட்டால் சொல்லும் பள்ளிக்கு செல்கிற குழந்தையாக இருந்தாலும் கல்லூரிக்கு செல்கிற குழந்தையாக இருந்தாலும் கூட அப்பா அம்மா இந்த முறை அவருக்கு ஓட்டலையில் என்று கேட்கின்ற நிலை தமிழ்நாட்டிலே பல்வேறு இடங்களிலே பல்வேறு செய்திகள் வந்து கொண்டிருக்கிற நிலை என்னிடத்திலே சொல்லிருக்கிறார் என்ன காரணம் ஒரு மாற்றம் தமிழகத்தில் வேண்டும் தமிழகத்தில் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கப்பட வேண்டும் தமிழகத்திலே இவர் மட்டும் தான் ஆள வேண்டுமா ஏன் ஒருவர் மற்றவர் நல்ல புனித ஆட்சியை நடத்துவதற்கு ஒரு தூய்மையான ஆட்சியை நடத்துவதற்கு ஒருவர் தேவை என்ற எண்ணம் மக்கள் மனதிலே நிறைந்திருக்கிறது என்பதுதான் இந்த தமிழகம் வெற்றி கழகம் இன்றைக்கு பயணத்தை மேற்கொள்கிற போது அது வெற்றி பயணமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது குறிப்பாக இதை நான் சொல்வதற்கு காரணம் எல்லா நாடுகளையும் எல்லா மாநிலங்களிலும் பல்வேறு மாற்றங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது டெல்லியை எடுத்துக்கொண்டாலும் கூட இரண்டு கட்சிகள் தான் பெரிய கட்சி என்கிற போது அன்றைக்கு மாற்றங்கள் உருவாக்கப்பட்டது ஆம் ஆத்மா சொன்னது அதே நேரத்தில் பஞ்சாபிலே கூட காங்கிரஸ் இரண்டு கட்சிகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிற போது இடையிலே மற்றொரு கட்சி அங்கே வருகின்ற வாய்ப்பு அங்கே உருவாக்கப்பட்டது இதையெல்லாம் நான் எதற்காக சொல்லுவேன் என்று சொன்னால் மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார் ஒரு தூய்மையான ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும் ஒரு மாற்றங்கள் தேவை என்ற நோக்கத்தோடு தான் இந்த பயணங்களை அவர் மேற்கொண்டிருக்கிறார்கள் இந்த பயணம் என்பது உங்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் மட்டுமல்ல மக்கள் இன்றைக்கு முழு மனதோடு வரவேற்றிருக்கிறார்கள் வரவேற்பு மட்டுமல்ல வெற்றியை சூடுவதற்கு காத்து கொண்டிருக்கிறாள் நேரத்தை பார்த்து கொண்டுதான் ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தாறு என்பது மக்களால் வரவேற்கப்படுகிற மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற மக்களால் உருவாக்கப்படுகிற ஒரு புனித ஆட்சி தமிழகத்தில் உருவாகுவதற்கு நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் அன்பிற்கினிய இளவல் விஜய் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்களால் மாபெரும் புரட்சி உருவாகி வெற்றி என்ற இலக்கை அவர் எட்டுவார் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே உங்களுக்கு பணி தெரிவித்து வருகைந்து தொலைக்காட்சி நண்பர்கள் ஊடக நண்பர்களுக்கு என் வாழ்த்துக்களையும் நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கெடு விதிக்கவில்லை நீங்கள் நன்றாக எந்திர நான் பேசிய பேச்சுக்களை நீங்கள் கேட்டிருக்க வேண்டும் நீ கேட்காதே நீங்களாக போட்டுவிட்டு ஹெட்லைன் போட்டுவிட்டு ஐந்து நாட்கள் தான் அவகாசம் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னீர்கள் அதில் முழுமையாக நீங்கள் பார்க்க வேண்டும் அப்போது தொலைக்காட்சி நண்பர் கேட்டார் ஐந்து நாள் நாட்களுக்குள்ளே முடிக்க வேண்டுமா என்று கேட்டார் இல்லை பேச்சுவார்த்தை துவங்க வேண்டும் ஒரு மாதமோ ஒன்றரை மாத காலமோ எடுத்துக் கொள்ளுங்கள் அதில் யாரை சேர்த்தலாம் சேர்த்த வேண்டும் என்பது பொதுச் செயலாளர் முடிவு செய்யட்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கேன் பார்த்துருப்பீங்க ஆனால் கெடு என்று போட வைத்ததே அவர்தான் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்னை வெளியேற்ற வேண்டும் நோக்கத்தோடு தான் அதை சரியான முறையில் காய நகர்த்தி விட்டார் இதுதான் உண்மை

அம்மா இருக்கும் தலைவர் இருக்கும் வரை தூய்மையான ஆட்சி நடைபெற்றது என்று சொல்ல நான் இல்லை சொல்லவே இல்லையே நீங்கள் அவங்களே அடுத்த சப்ஜெக்ட் போறீங்க புனிதமான ஆட்சி அவங்க நண்டுபேர் நடத்தினதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லை இல்லை நான் சொல்லுங்க நான் சொல்லுங்க இல்லைங்க இருங்க நான் சொல்றேன் நீங்கள் வந்து தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரும் கேளுங்க தனித்தனி கேளுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அம்மா தலைவருடைய ஆட்சி இதுதான் நாங்கள் வந்தோம் அவங்க ஆட்சிக்கு பிறகுதான் நாங்கள் ஆட்சியிலே வந்தோங்கிறது தெரியாதுல்ல அவர் அப்படி ஆட்சி நடத்தினாலதான் அஞ்சு முறை அவங்க ஜெயிச்சாங்க தலைவர் மூன்று முறை ஜெயிச்சாங்க அது புனித ஆட்சியிலையும் நீங்க என்ன இந்த கேள்வி கேட்டு மடக்கூடாது நான் புனித ஆட்சியிலையும் சொன்னேன்னா நீங்களாக ஒரு கேள்வி கேட்டு அதை பதிலாக பெற்று அதற்கு பிறகு பத்திரிகையை திரித்து போட்டி அதை என்னை டேமேஜ் பண்ணணும் இல்ல இல்ல நீங்க அதுக்கு முன்னாலேயே நான் ஒரே ஒரு கேள்விக்கிட்ட பதில் சொன்னேன்

அம்மா மீது குற்றப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு வேறு அவர் தூய்மையானவர் என்பது வழக்கு மன்றத்தில் நீங்கள் சொல்வது வேறு அவர் நடந்து கொண்ட முறைகள் வேறு ஒரு வழக்கை ஜோடிக்கிற போது எப்படி வேண்டுமானாலும் ஜோடிக்கலாம் உங்க பேர்ல ஜோடிக்கணும் நினைச்சேன்னா ஒரு அரசாங்க நினைச்சு என்ன வேணும் பண்ணிடலாம் பண்ண முடிய முடியாது முடியாத இல்ல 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 அரசியலையும் இருங்க நான் சொல்லிடுறேன் நான் சொல்றது கேட்டு முடியுங்களா ஒரு ஒரு சேட்டை இது பண்றது யார் பேர்ல வேணாலும் ஒரு எஸ்டிமேட் போடுறீங்க யார் போடுறான் இந்த பில்டிங்குடைய வேல்யூ என்னென்னு போட்டால் அவங்களுக்கு வந்து வேல்யூ குறைவாக போட்டிருப்பாங்க உங்களுக்கு அவங்களுக்கு வேண்டிய நண்பர்கள் இருப்பாங்க அவங்க வந்து வேல்யூஷன் போடுவோம் பிடபிள்யூ ஒரு வேல்யூஷன் என்ன போடுவாங்க உங்களுக்கு தெரியாதா உங்கள் நண்பர் வந்து உங்களுக்கு வந்து நூறு செங்கல் அனுப்பிச்சா ஒரு நண்பர் ஒரு நூறு மூட்டை சிமெண்ட் அனுப்பிச்சோம் உங்களுக்கு அதெல்லாம் எஸ்டிமேட்டில் வருமா ஒரு வேல்யூஷன் போடுறது பிடபுள்ங்க ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்கிறது வந்து அவங்க வந்து குறைந்த விலையில் செய்ய முடியும் இப்போ நீங்கள் நிறைய தெரியும் பிடபுளிங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் பூஸ்ட் பண்ணி ஒரு கவர்மெண்ட்டுக்கு இவ்வளோ வந்து இவ்வளோ வர எஸ்டிமேட் போடலான்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்க இல்லையா வருஷம் டென் டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா

காட்டு கண்ணு காட்டுங்க இல்லை இல்லை நான் காட்டுங்க நான் சொல்லிடுறேன் பதில் நான் யாரையுமே திராவிட முன்னேற்றக் கழகமோ மாற்றுக் கட்சியோ பிஜேபியோ யாருமே நீ அணுகவில்லை அணுகிரியாக இருங்க அணுகிரியாக இருந்தால் இல்லை இல்லை ஏங்க இருங்க சும்மா நீங்கள் எதோன்னு சொல்லிட்டு இருக்கூடாது நீங்கள் பாட்டுக்கு ஒரு கற்பனை உலகத்திலிருந்து பேசக்கூடாது ஆகாயத்தில் வந்து இருங்க இருங்க நான் கேளுங்க இருங்க கேளுங்க பார்த்த மாதிரி ஒரு படம் காட்டினு நான் பதில் சொல்கிறேன்

நான் படத்து வைக்க மாத்தி போட்டேன் இன்னைக்கே மாறிட்டியே நீங்க என்ன சொல்லுவீங்க இன்னைக்கு அந்த படத்தை இருந்தா இவரெல்லாம் என்ன பெரிய தியாகி இவர் என்ன வந்து கொள்கை குடி பிடிப்பளவர் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கட்சி மாறிட்டு படத்தையும் கூட மாத்திட்டு போட்டு இந்த வேஸ்ட் கட்டினதே மாத்தினு காரணமே கேஸ் போட்டாங்க பேரில் வேசி கட்டக்கூடாதுங்கிறக்காக மாற்றணும் புரியுதுங்களா படத்தை வச்சு கூட நமக்கு சொல்லவே இல்லை யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக்கொள்ளலாம் இன்றைக்கு புரட்சி தலைவர் படமும் அண்ணா படமும் அவருடைய வண்டியிலே எப்படி அலங்கரித்து வரப்படுகிறது இந்த வண்டியில் எப்படி வருது நீ பாத்து இல்ல இல்ல சொல்றது கேளுங்க ஒரு இயக்கத்திலே நான் பணியாற்றுவது முழுமையாக அந்த இயக்கத்தில் இருக்கும் வரை அடிக்கடி நல்லா ஜம்ப் பண்ணலை ஒரு தினவர்க்கு போயிருக்கேண்ணா நான் கொள்கிறேன் இன்றைக்கு வந்தது காரணமே ஒரு புதியமான ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு ஒரு ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் மக்கள் வரவேற்பு மாபுர் வரவேற்பு நீங்கள் பார்க்குறேன் உங்கள் டிவி கேரளில் என்ன சொல்கிறாங்க சேனலில் எங்களுக்கு என்ன வந்திருக்கு சொல்கிறாங்க ஒரு கோடி பேர் பார்க்குறாங்க எங்கள் சேனலை நாங்கள் அதனால தான் பத்து சேனல் போட்டு இறங்குற இடத்துலையும் எடுக்கிறோம் நீங்கள் இருக்கிற இடத்துலேயும் எடுக்கிறோம் அங்கேயும் எடுக்க நீங்கள் தானே சொல்கிறீங்க எனக்கு சொன்ன சே ஒரு ஓனர் சொல்லியிருக்கார் நாலு ஓனர் கேட்டுக்கிறீங்களா இல்லையா நாங்கள் அதுக்கு தான் முடிக்க முடிக்க உங்களை படம் இருக்காரு அவரை அப்படிங்கிறாங்க பத்து சேனல் போட்டுருக்கிறாங்க கேரேஜுக்கு போடுறாங்களா இறங்குற இடத்துல எடுக்கிறீங்க ஹெலிகாப்டர்ல எடுக்கிறீங்க ஓடர் கூட எடுக்கிறீங்க அங்கேயும் நிற்கிற போது எடுக்கிறீங்க சுட்சி சுற்றி எதுக்காக எடுக்கிறீங்க அப்போ வந்து மக்கள் வந்து வரவேற்கிறாங்க நோக்கம் தானே அது